Welcome to friends people's dream ப்ராப்பர்ட்டிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி எந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சத்திரப்பட்டி, பழனி சத்திரப்பட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த ஊரில் லொக்கேட்டாக இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கம்ப்ளீட்டாக என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிய வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி சத்திரப்பட்டியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் கட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. சரிங்களா? அஞ்சு கிலோமீட்டர் சத்திரப்பட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ஒரு கட் ரோட்டில் மஞ்சநாயக்கன்பட்டின்ற வில்லேஜில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பதினெட்டு ஏக்கருங்க. விலை வந்து முப்பது லட்சம். இது ஒரு விவசாய பூமிங்க. நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்டில் இருந்து அந்த கட் ரோடு தார் ரோடு சொன்னான்ல, அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நூறு இரநூறு அடி அந்த கட் ரோட்டில், அந்த தார் ரோட்லேருந்து கட் ரோட்டு உள்ளே போனீங்கன்னா நூறு இரநூறுலேருந்து செம்மண் ரோட்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. மொத்தம் பதினெட்டு ஏக்கருங்க. பதினெட்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து நம்ம பேசிக்கலாம். நேராக நம்ம உட்காந்து பேசிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கொய்யா, மாங்கனி, தேக்கு இந்த இதில் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க கரண்டாக. அப்போது இந்த கொய்யா வந்து ஒரு நாலு ஏக்கர் போட்டிருக்காங்க. ரெண்டு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மாங்கனியும் தேக்கும் வந்து இதில் போட்டிருக்காங்க. மீதி இடம் வந்து எம்டி லேண்டாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இந்த கொய்யாவும் தேக்கும் எல்லாமே இதுக்குள்ளே போட்டிருக்காங்க. மீதி இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எம்டி லேண்டாக தான் உங்களுக்கு மொத்தம் இருக்குங்க. மீதி வந்து பன்னெண்டு ஏக்கர் வந்து எம்டி லேண்டாக இருக்குது. மிச்ச இது பூரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கொய்யாவும் மாங்கனி தேக்கு எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. கொட்டம் ஒன்று இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு செம்மண் பூமிங்க. செம்மண் பூமி இருக்குது. செம்மண் பூமி தான் ஆக்சுவலாக கொஞ்சம் களிமண் பூமியும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கு. இங்கிட்டு பாட்டு இங்கிட்டு பாட்டு இருக்குது. நமக்கு ரெண்டு விவசாயத்துக்குமே அது யூஸ் ஆகிக்கிறோங்க. இதுவும் பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் கேணி வந்து ஒன்று இருக்குங்க. அதில் கேணி ஒன்று இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு ரெண்டு இருக்குது. போர் வந்து அஞ்சு போர் இருக்குங்க. தண்ணி நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள தண்ணி, நல்ல வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. நீங்கள் நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு முப்பது லட்சத்துக்குள்ளே நான் வந்து ஒரு இந்த மாதிரி இடம் பார்த்துக்கிட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இது நல்ல லொக்கேட்டில் இருக்குங்க. சூப்பரான லொக்கேஷனில் நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு மண் மண் சாயலில் உங்களுக்கு அது இருக்குங்க. நீங்கள் வாங்க, ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு பெரிய, நான் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு முப்பது லட்ச ரூபாக்குள்ளே நான் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க.
ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டரில் தான் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகுது. அந்த மண் ரோடு இருக்குது. நல்ல ஒரு விவசாயத்துக்கு அருமையான பூமிங்க. இப்போ தேக்கு வச்சுருக்காங்க, மா மகாகனி இருக்குது. ஆனால் அது ரெண்டுமே ரெண்டு ஏக்கரில் தான் வச்சுருக்காங்க. சப்போஸ் நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா அந்த சின்ன சின்ன வேலைகளை பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. இந்த எம்டி லேண்ட்லேயும் நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கிற வேண்டியதாங்க. நம்ம இது முழுக்க முழுக்க ஒரு விவசாய பூமி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு இது சரியாக வராது. எவ்வளவோ பேர் இந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. இது ச க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஆசை போய் எதுலேயோ போடுறோம், நகை வாங்குகிறோம், அது வாங்க என்னமோ செய்கிறோம். அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த லேண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு காசு இருக்குங்க. என்றைக்கா இருந்தாலும் கோடி காசு உங்களுக்கு. தயவுசெய்து லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லைஃப்பில் பெரிய அமௌண்ட் ஏர்ன் பண்ணுங்கள். பெரிய சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. உங்கள் லைஃபும் நல்லாயிருக்கும். நான் அதுக்காண்டி சொல்ல வரேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், டோட்டல் பதினெட்டு ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா. இதில் ஓட்டு வீடு ஒன்று இருக்குது, கொட்டை ஒன்று இருக்குது, நாலு ஏக்கர் கொய்யா, ரெண்டு ஏக்கர் மகாகனி, தேக்கு, கேணி ஒன்று, ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு, போர் அஞ்சு, பன்னெண்டு ஏக்கர் எம்டிங்க. சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா சத்திரப்பட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட்டில் வந்து உங்களுக்கு ஆயிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. மஞ்சநாயக்கன்பட்டி இந்த வில்லேஜில் வந்து லொக்கேட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பார்க்கணுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கால் பண்ணுங்கள். நேரம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்துட்டு ஓகேன்னா பிடிச்சி வச்சு நேராக உட்காந்து ஓனர்கிட்ட பேசி முடிச்சுக்கலாம் நேர்களே. Okay friends, thank you.